திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் முப்பத்தி ஒன்று. திருவருணை ஸ்தலத்துப் பாடல். இருவர் மயலோ. பாடலின் பதம் பிரித்த வரிகள். இருவர் மயலோ அமளி விதமோ எனன செயலோ அணுகாத இருடி அயன் மால் அமரர் அடியார் இசையும் ஒலிதான் இவை கேளாது ஒருவன் அடியேன் அலறு மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ? உனது பதத்தூள் புவனகிரிதான் உனது கிருபாகரம் ஏதோ? பரம குருவாய் அணுவில் அசைவாய் பவன முதலாகிய பூதப் படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலா அறியும் அயனோடு அபயம் எனவே அயிலை இருள்மேல் விடுவோனே அடிமை கொடுநோய் பொடிகள் படவே அருணகிரிவாழ் பெருமாளே. பாடலின் பொருள்: அடியேன் அழைக்கின்ற குரல் தேவரீருக்கு கேளாமல் இருப்பதற்கு யாது காரணம்? இரு மருங்கிலும் வீற்றிருக்கும் எனது தாய்கள் வள்ளியம்மையார், தெய்வ குஞ்சரி அம்மையார் என்ற இருவர் மீது மயக்கமோ? வேறு அங்குள்ள ஆரவாரங்களின் வேறுபாடுகளோ? இன்னும் அங்கு என்ன என்ன அதிசயங்களில் கருத்தை செலுத்தியிருக்கின்றீரோ? அருகில் நெருங்க மாட்டாத முனிவர்கள், பிரம்மதேவர், திருமால், தேவர்கள், அடியார்கள் முதலியோர் முருகா முருகா என்று கடல் போல முறையிடுகின்ற பேரிரைச்சலினால் அடியேனுடைய சிறு குரல் கேளாது போலும். ஒருவனாகிய அடியேன் ஆற்றுணா துயரால் அலறுகின்ற மொழியை அன்புமிக்க யாராவது ஒருவர் நின்பால் வந்து அன்போடு கூறுவரோ? உணர்த்தாமலேயே முழுதொருங் குணரும் முழுமுதல் தேவரீரன்றோ? உலகங்கள் மலைகள் அனைத்தும் உமது பாத தூள்கள் அன்றோ? அங்கனமிருக்க அடியேனுக்கு அருளாமல் இருப்பதன் காரணம் யாதோ? உமது கருணை எப்படியோ? மேலான குருமூர்த்தியாகவும் அணுவுக்கு அணுவாக இருந்து அதனை அசைவிப்பவராகவும் வாயு முதலாகிய ஐம்பெரும் பூதங்களை படைக்கலமாக உடையவருமாக விளங்குபவரே. எல்லா வடிவங்களுமாக திகழ்பவரே. தொன்மையான சொரூபமுடையவரே. நாராயணரும் நான்முகனாதி ஏனைய வானவரும் சூரபத்மன் இருள் வடிவாகித் தம்மை கொல்ல வந்தபோது முருகா ஓலம், மூவர் முதல்வா ஓலம் என்று ஓலமிட்டு சரணம் புக அவ்விருள் வடிவாகிய சூரபத்மன் மீது வேலாயுதத்தை விட்டருளியவரே. அடியேனுடைய கொடுமையான உடற்பிணி, உயிர்ப்பிணி முதலிய எல்லாவிதமான நோய்களும் துகள் பட்டொழிய அருள் புரிந்து திருவண்ணாமலை என்னும் திருத்தலத்துள் எழுந்தருளிய பெருமிதம் உடையவரே.
திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் முப்பத்தி இரண்டு. பாலாய் நூலாய். பாடலின் பதம் பிரித்த வரிகள். பாலாய் நூலாய் தேனாய் நீளாய் பாகாய் வாய்சொற் கொடியார்தாம் பாடா வாடா வேள் தாவாலே பாடாய் ஈடற்று இடைபீறும் தோலாலே காலாலே ஊனாலே சூழ் பாச குடில் மாசுதோயா மாயா ஓயா நோயால் சோர்வாய் மாளக் கடவேனோ. ஞாலா மேலா வேதா போதா நாதா சோதிக் கிரியோனே ஞான ஆச்சாரா வானாள் கோனே நானா வேதப் பொருளோனே வேலா பாலா சீல ஆகாரா வேளே வேடக் கொடிகோவே வீர ஆதாரா ஆறு ஆதாரா வீரா வீரப் பெருமாளே. பாடலின் பொருள்: பால் போன்றும் இனிய தமிழ் நூல் போன்றும் தேன் போலவும் நீண்டு வரும் ஆய்ந்த சர்க்கரை பாகு போன்றும் இனிக்கின்ற வாய்மொழிகளையுடைய கொடி போன்ற மாதர்கள் பாடியும் ஆடியும் வேட்கின்ற வலிமையால் அடியேன் வேதனை அடைந்தவனாய் என் வலிமையற்று இடையில் கிழிந்து போகும் தோலாலும் காற்றினாலும் மாமிசத்தாலும் சூழப்பட்டுள்ளதும் பற்றுக்களுக்கு இடமானதுமான குடிசை குற்றங்கள் தோய்ந்தும் ஒளி மழுங்கியும் தீராத நோயினால் சோர்ந்தும் அவமே இறந்துபடக் கடவேனோ? அவ்வாறில்லாமல் உம் திருவருளை தருவாயாக. உலகில் உயர்ந்தோர்க்கெல்லாம் உயர்ந்தவரே, பிரம்மதேவருக்கு உண்மையை உபதேசித்தவரே, தலைவரே, ஒளிமயமான திருவண்ணாமலையில் எழுந்தருளியிருப்பவரே, அறிவுமயமான ஆச்சார சீலரே, வானுலகை ஆளுகின்ற அதிபரே, பல வகையான வேதங்களின் உட்பொருளாய் விளங்குபவரே, வேலாயுதரே, குழந்தை கடவுளே, சீலத்தின் வடிவானவரே, செவ்வேட்பரமனே, வேடர்குலக்குடியாம் வள்ளி பிராட்டியின் மணவாளரே, வீரத்துக்கு ஆதாரம் ஆனவரே, ஆறு ஆதாரங்களுக்கு உரியவரே, வீரமூர்த்தியே, வீரத்தைத் தரும் பெருமிதம் உடையவரே.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா
திருவருணை முருகனுக்கு.
அரோகரா.
செங்கோட்டு வேலர் திருவருளாலே என் கேட்டை நீக்க வந்தேந்தனை போற்றி. அருணை முனிவர்த்தம் அருட்பிரகாசமாம் கருணை வடிவில் கலந்தனை போற்றி. கருணை வடிவில் கலந்தனை போற்றி. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகன் வேல் வேல் முருகையா.
வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகையா வேல் வேல் முருகையா.
இருவர் மயலோ அமளி விதமோ எனன செயலோ அணுகாத இருடி அயன்மாலமரடியார் இசையும் ஒலிதான் இவை கேளாது. ஒருவன் அடியே நலரும் மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. உனது பதத்தூள் புவனகிரிதான் உனது கிருபாகரமேதோ. பரம குருவாய் அணுவில் அசைவாய் பவன முதலாகிய பூத படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேளா. அறியும் அயனோடபயம் எனவே அயிலை இருள் மேல் விடுவோனே. அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே.
வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகையா வேல் வேல் முருகையா.
பாலாய் நூலாய் தேனாய் நீளாய் பாகாய் வாய் சொற்கொடியார்த்தாம் ஆடா வாடா வேடாவாலே பாடாயிடத்திடை தீரும். தோலாலே காலாலே யூனாலே சூழ் பாச குடில் மாசு தோயா மாயா ஓயா நோயால் சோர்வாய் மாள கடவேனோ. ஞாலா மேலா வேதா போதா நாதா சோதி கிரியோனே ஞானா சாராவானாள் கோனே நானா வேத பொருளோனே. வேலா பாலா சீலா காரா வேளே வேட கொடி கோவே வீராதாரா ராதாரா வீரா வீர பெருமாளே.
வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகையா வேல் வேல் முருகையா.
ஒருவன் அடியே நலரும் மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. உனது பதத்தூள் புவனகிரிதான் உனது கிருபாகரமேதோ.
வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகையா வேல் வேல் முருகையா
வேல் வேல் முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.